ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 26, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தேசம் உலகின் ஒரு அங்கமே. உலகம் சாந்திக்காக பாடுபட வேண்டும். ஓம் சாந்தி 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 என்ற மந்திரத்தின் பொருள் இதுவே. இந்த சாந்தி என்பது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உச்சரிக்கப்படாமல் ஏன் 3 முறை மட்டுமே உச்சரிக்கப்படுகிறது? இது சாந்தியின் 3 அம்சங்களை குறிக்கிறது. ஆதி பௌதிகம், அதாவது உடல், ஆத்தியாத்மிகம் மனம் மற்றும் ஆதி தெய்வீகம் ஆத்மா. உடல், மனம் மற்றும் ஆத்மா அளவிலான சாந்தியை வேண்டி இந்த மந்திரம் உச்சரிக்கப்படுகிறது. பாரத நாட்டின் முனிவர்களுடைய கூற்றுகளில் இத்தகைய ஆழமான அர்த்தங்கள் பொதிந்துள்ளன. நமக்கு இறைவனை நினைவூட்டுவதற்காகவும் இறை உணர்வை அடைய செய்வதற்காகவும் இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இறைவன் என்பவன் மனிதனின் கருத்துக்கும் புரிதலுக்கும் அப்பாற்பட்ட ஒருவன் என்று மக்கள் நினைக்கின்றனர். அது உண்மை அல்ல. உலகில் உள்ள அனைத்தையும் விட தெய்வம் மிக அருகில் உள்ளது. நீங்கள் அதை தொலைவில் இருப்பதாக கருதினால் அது தொலைவில் இருப்பதாக தோன்றும். ஆனால் நீங்கள் அதை அருகில் இருப்பதாக கருதினால் அது அருகில் இருக்கும். மனிதன் உடற்பற்றுடன் இருக்கும் வரை அவனால் உருவமற்ற தெய்வத்தை புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவன் மனித வடிவில் உள்ள தெய்வத்தை போற்றியே ஆக வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 3, 1994. சாந்தி என்பது இறைவனின் சொத்து. அது இறைவனிடம் மட்டுமே கிடைக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.